Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இந்த ஐந்து அறிகுறிகள் தெரிஞ்சா சாதாரணமா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு குடல் புற்றுநோய் இருக்க வாய்ப்பிருக்கு. உலகில் உயிரை பறிக்கும் கொடிய நோய்களுள் ஒன்றுதான் புற்றுநோய். இந்த புற்றுநோயில் பல வகைகள் உள்ளன. உலகளவில் புற்றுநோய் தொடர்பான இறப்புகளுக்கு குடல் புற்றுநோய் இரண்டாவது முக்கிய காரணமாகும். இந்த வகையான குடல் புற்றுநோய் ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்களை தான் பெரும்பாலும் தாக்கும். ஆனால் தற்போது இளம் வயதினரிடையே இந்த வகை புற்றுநோய் அதிகரித்து வருகிறது. சமீபத்தில் ஆய்வில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் பிறந்தவர்களுடன் ஒப்பிடுகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் பிறந்தவர்களுக்கு இருமடங்கு அதிகமாக குடல் புற்றுநோய் வருவதற்கான அபாயம் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. குடல் புற்றுநோய்க்கு முக்கிய காரணம் மோசமான டயட், உடல் உழைப்பு இல்லாமை, உடல் பருமன், புகை பிடிப்பது, மது அருந்துவது போன்ற வாழ்க்கை முறை காரணிகள்தான். ஆரம்பத்திலேயே குடல் புற்றுநோயை கண்டறிந்து சிகிச்சை மேற்கொண்டால் உயிரிழப்பு ஏற்படுவதை தடுக்கலாம். எனவேதான் இந்த குடல் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்துவது மிகவும் அவசியம். ஒருவருக்கு குடல் புற்றுநோய் இருந்தால் அது ஒரு சில எச்சரிக்கை அறிகுறிகளை ஆரம்பத்தில் வெளிக்காட்டும். அந்த முக்கியமான எச்சரிக்கை அறிகுறிகள் என்னவென்பதை இப்போது காண்போம். குடலியக்கத்தில் மாற்றம். நீங்கள் மலம் கழிப்பதில் ஏதேனும் மாற்றத்தை சந்திக்கிறீர்களா? அப்படியானால் அதை புறக்கணிக்காதீர்கள். ஏனெனில் ஆய்வுகளில் குடல் புற்றுநோயாளிகள் தங்களின் குடலியக்கத்தில் மாற்றங்களை சந்தித்ததாக புகாரளித்துள்ளதாக தெரியவந்துள்ளது. அதுவும் மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு போன்றவற்றை தொடர்ந்து சில வாரங்களுக்கும் மேலாக காரணமின்றி சந்தித்தால் சற்றும் தாமதிக்காமல் மருத்துவரை அணுகுங்கள். இரத்தம் கலந்த மலம். குடல் புற்றுநோயின் மிகவும் முக்கியமாக மற்றும் முதன்மையான எச்சரிக்கை அறிகுறிதான் ஆசனவாயில் இரத்தக்கசிவு ஏற்படுவது. எனவே நீங்கள் மலம் கழிக்கும்போது இரத்தமும் கலந்து வெளியேறினால் உடனே மருத்துவரை சந்தித்து பரிசோதனை செய்து பாருங்கள். அதுவும் மலத்தில் சிறு துளி இரத்தக்கசிவை கண்டாலும் உடனே மருத்துவரிடம் செல்ல வேண்டும். இப்படியான இரத்தக்கசிவு மூல நோயாலும் ஏற்படக்கூடும் என்பதால் இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். வயிற்று வலி. நிறைய பேர் வழக்கமாக சந்திக்கும் ஒரு பிரச்சனைதான் வயிற்று வலி. இதனாலோ என்னவோ குடல் புற்றுநோயினால் வயிற்றுவலி ஏற்பட்டாலும் சாதாரண வயிற்றுவலியா அல்லது புற்றுநோயினால் ஏற்பட்ட வயிற்றுவலியா என்பது தெரியாமல் விட்டுவிடுகின்றனர். எதுவாயினும் வழக்கத்திற்கு மாறாக தொடர்ந்து கடுமையான வயிற்றுவலியை சந்தித்தால் உடனே மருத்துவரை அணுகுங்கள். ஏனெனில் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் வெளிவந்த ஆய்வில் குடல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட இளம் நோயாளிகளிடையே காணப்பட்ட மிகவும் பொதுவான அறிகுறியாக அடிவயிற்று வலி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த அறிகுறியை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள்.
விவரிக்க முடியாத எடை இழப்பு. எடை இழப்பு நிறைய ஆரோக்கிய பிரச்சனைகளின் முக்கிய அறிகுறியாகும். அதுவும் குடல் புற்றுநோயின் ஆரம்பகால அறிகுறிகளுள் இதுவும் ஒன்று. எனவே திடீரென்று எவ்வித முயற்சியும் எடுக்காமல் உடல் எடை குறைந்தால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் உடனே மருத்துவரை அணுகி பரிசோதனை செய்து பாருங்கள். தொடர்ச்சியான உடல் சோர்வு. நீங்கள் தொடர்ந்து கடுமையான உடல் சோர்வை சந்தித்தால் அதை அசால்ட்டாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். அதுவும் இரவு நல்ல நிம்மதியான தூக்கத்தை மேற்கொண்ட பின்னரும் மிகுந்த உடல் சோர்வை சந்தித்தால் குடல் புற்றுநோய் இருக்க வாய்ப்புள்ளது. எனவே இந்த அறிகுறியை சந்தித்தால் உடனே மருத்துவரை அணுகுங்கள். ஆரம்பத்திலேயே குடல் புற்றுநோயை கண்டறிந்து சிகிச்சை மேற்கொண்டால் நிச்சயம் அதிலிருந்து மீண்டு வர முடியும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.